கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம கிட்ட இருக்கிற ஆகாரத்தை நம்ம மற்றவங்களுக்கு பகிரணும். We have to share food with others. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காவது நம்ம பகிர்ந்து கொடுக்கணும். At least for the people who are near us, we have to share. சிலருக்கு ஒரு பழக்கம் உண்டு. ஏதாவது ஒரு தின்பண்டத்தை வாங்கினா தாங்கள் மட்டுமே ஒளிச்சு ஒளிச்சு சாப்பிடுவாங்க, யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. Some people have a habit, if they buy something to eat, they will hide it and eat. They will not give for anyone. வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஒன்பது. கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கு கொடுக்கிறான். Proverbs twenty-two nine. The generous will themselves be blessed, for they share their food with the poor. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கருணை உள்ளவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்களாம், ஏன்னா அவங்க தங்களுடைய ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்குறாங்களாம். See what the Bible says? People who are generous will be blessed because they share their food. ஒரு கிராமத்தில் ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்களோ சொந்தக்காரங்களோ இல்லை. There was a lady in a village. She did not have children or any relatives. அவங்களுக்கு இருந்ததெல்லாம் ஒரு குட்டி வெள்ளை கோழி தான். All she had was a little white hen. அந்த கோழி தினந்தோறும் ஒரு முட்டையிடும். The hen used to lay an egg every day. இந்த முட்டையை அவங்க எடுத்து காலையிலே வேக வச்சு பாதியாக வெட்டி காலையிலைக்கு கொஞ்சம் சாப்பிடுவாங்க, சாயங்காலத்துக்கு கொஞ்சம் சாப்பிடுவாங்க. She used to take the egg, boil it and cut it into half. Morning she used to have a little and then in the night. அவங்களுக்கு தேவையான ஆகாரத்தை எல்லாம் அவங்க வீட்டு தோட்டத்திலேயே விளைய வச்சுக்குவாங்க. She used to cultivate vegetables and whatever she want in her small garden. இதனால் அவங்களுக்கு எந்த தேவையும் இல்லாமல் இருந்தது, எந்த குறைவும் இல்லாமல் இருந்தது. So she was self contented. She was very happy. கிராம மக்களுக்கு எல்லார்கிட்டயுமே அன்பாக இருப்பாங்க. She used to be very kind to everyone in the village. திடீர்னு ஒரு நாள் இவங்க கோழி ரெண்டு முட்டையிட ஆரம்பிச்சது. Suddenly one day her hen started laying two eggs. அவங்க ஒரு முட்டையை அவங்களுக்கு எடுத்துக்குவாங்க, இன்னொன்று பக்கத்தில் யாருக்காவது கொடுத்து உதவுவாங்க.
She used to take one and another she used to give for someone nearby. அப்போ ஊரில் இருக்கவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் அதை மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க, அதை சேர்த்து வச்சு நீங்கள் விற்கலாம்ல, இல்லைன்னா வேறு கோழி குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி நீங்கள் பண்ண வைக்கலாம்ல அப்படின்னு. People used to say, why are you giving the eggs to others? You can sell it or you can keep it for hatching chicks and you can keep a big farm. அவங்க சொன்னாங்க, எனக்கு வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே எனக்கு தேவையில்லை, அதனால் எனக்கு தேவைக்கு போக நான் மற்றவங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு. She said, no, I'm already old. Whatever I need I have. The others I am giving for the people who really need. அவங்க சந்தோஷமாக கொடுத்துட்டே இருந்தாங்க, எல்லாருக்குமே உதவுனாங்க. She was happily giving and she was helping others. இதனால் கிராம மக்கள் எல்லாருமே பயன்பட்டாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. The villagers were benefited and they were happy. அந்த அம்மாவுடைய வாழ்க்கை சந்தோஷமாக போய் சந்தோஷமாக முடிஞ்சதை பார்த்த கிராம மக்கள் அவங்கள ஒரு உதாரணமாக எடுத்து மற்றவங்களுக்கு பகிர ஆரம்பித்தாங்க. Her life was happily going on and it ended happily. The villagers took her as an example and they also started sharing for others. நமக்கு தேவைதான், தேவை போக மற்றவங்களுக்கு பகிரணும். Of course we need, and beyond our need we have to share. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.